வணக்கம் மக்களே. என்னதான் இருந்தாலும் சிஎஸ்கேவுக்கு பொறுத்த வரைக்குமே வந்து இந்த 2025 நல்லபடியாக அமையலை அப்படின்னாலும் வந்து எம்எஸ் dhoni அவர்கள் வந்து தன்னுடைய முதல் இடத்துல இருக்கிற அதிகபட்ச டெத் ஓவரில் அதிகபட்ச ரன்கள் அடித்ததில் வந்து 110 ரன்கள் அடிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஸ்ட்ரைக் ரேட் 180.33 ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்கிறாரு. மேலும் இரண்டாவது இடத்துல வந்து டிம் டிராவிட் இருக்கிறாருன்னு சொல்லலாம், 104 ரன்கள் அடிச்சிருக்கிறாரு. மூன்றாவது இடத்துல சிம்ரன் ஹெட்மேயர் 100 ரன்கள் அடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் அம்பாத்தி ராயுடு அவர்கள் dhoni அவர்களுக்கு ஆதரவாக ஒரு பேட்டி சொல்லியிருக்கிறாரு. என்றும் தலை, எப்போதும் தலை, நாங்கள் தலையை விரும்புவோம். சொல்லப்போனால் வந்து அவருக்கு மேலே இருக்கிற அன்பும் சரி பாசமும் சரி 1% கூட தோல்வி அடைஞ்சாலும் குறையாது அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு அம்பாத்தி ராயுடு. அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே ரசிகர்களும் விட்டு கொடுக்காம வந்து எங்கள் தலை அப்படிங்கிற மாதிரி ஒரு உச்சத்தில் வச்சு கொண்டாடுறாங்கன்னே சொல்லலாம். மேலும் நிறையா ட்ரால்ஸ் மீம்ஸ் நிறைய கிரியேட் ஆனாலுமே வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் அதிக மரங்கள் நட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி நிறையா ட்ரால்ஸ் வந்தாலுமே வந்து dhoni தன்னுடைய முதல் இடத்துல பங்கு வகிக்கிறாங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும், மேலும் கடைசி ஓவர் வந்தால் அது dhoni தான் அப்படிங்கிறது 2025 வருஷத்துலேயும் வந்து நிரூபிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமும் கூட பார்க்குறதா இருக்குது. மேலும் மீதமுள்ள மேட்சுகளில் வந்து இன்னும் இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து தான் பார்ப்போம். மேலும் இனி வரும் ஆண்டுகளில் சிஎஸ்கேவை எப்படி கட்டமைப்பாங்க, இனி வரும் பிளேயர்ஸை எப்படி அமைப்பாங்க அப்படிங்கிறத வந்து பொறுத்து வந்து தான் பார்க்கணும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அன்டில் டாடா, பாய்.